வணக்கம், நான் உங்கள் கௌசி. காளமேகப் புலவருடைய சிலேடை பாடல்களில் ஒன்று என்று எடுத்து வந்திருக்கின்றேன். இதற்கு முன் நான் வெளியிட்ட காணொளிகளின் இணைப்பை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே நான் தந்திருக்கின்றேன், அதை நீங்கள் பார்க்கலாம். இன்று குதிரைக்கும் காவிரிக்கும் எவ்வாறு ஒற்றுமையை இவர் போதிக்கின்றார் என்பதை பார்ப்போம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். குதிரை ஓடும் சுழி சுத்தமுண்டாகும் துணலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் நாடறிய தேடுபுகழான் திருமலராயன் வரையில் ஆடு பரி காவிரியாமே. எப்படி இவற்றை அவர் ஒற்றுமைப்படுத்தியிருக்கிறார் என்று பார்ப்போம். ஓடும் என்றால் குதிரையானது வேகமாக ஓடக்கூடியது அல்லவா? சுழி சுத்தம் உண்டாம், அதாவது குதிரையானது குற்றமில்லாத சுழிகளை உடையது அது. அடுத்தது துன்னலரை சாடும். அத்தகைய அந்த ஆற்றல் மிக்க அந்த குதிரை முன்னே மாற்று பகைவர்கள் கிடைப்பார் என்றால் அந்த நிமிடமே, அந்த கணமே அது கொன்றுவிடும். துன்னலரை சாடும். பரிவாய் தலை சாய்க்கும். அது என்ன செய்யுமாம்? மிக மிக இரக்கத்தோடு தன் தலையை சாய்த்து காட்டுமா அந்த குதிரை என்று குதிரைக்கு சொல்லியிருக்கிறார். ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும். இதையே காவிரிக்கு சொல்லுகின்ற போது ஓடும், காவிரி நதியும் ஓடக்கூடியது, வேகமாக ஓடக்கூடிய ஆற்றலை உடையது. அதற்கு சுழி சுத்தம் உண்டாம். காவிரியும் அந்த கரு தள்ளும் நீர் சுழிகள் பலவற்றால் காண்போருடைய உள்ளத்தை அது அள்ளிக்கொண்டு ஓடுமா. துன்னலரை சாடும். அதே போல் அந்த காவிரியும் சுழலில், அதாவது அந்த நீர்ச்சுழி இருக்கிறது அல்லவா, அந்த நீர்ச்சுழலிலே சிக்கிய மலர்களை சாடி இழுத்துச் செல்லும். அடுத்தது பரிவாய் தலை சாய்க்கும் போலவே காவிரியும் மக்கள் தண்ணீர் தாகம் எடுத்து கொண்டு செல்லுகின்ற போது தலை சாய்த்து வாடா தம்பி குடிச்சு போட்டு போ என்று சொல்வது போல இருக்குமாம் என்று சொல்லுகின்ற. பரி வாய் என்னும் போது பரி என்பது குதிரை, வாய் என்றால் குதிரையின் வாய். இந்த வாய்க்கு இடையிலே அமைந்துள்ள தலையை அது அசைத்து காட்டுமா. காவிரியும் பரிவாய் என்ற பண்பு தொகையிலே அது காட்டப்பட்டிருக்கின்றது. அது எப்படி என்று சொன்னால் தலை சாய்த்து அது ஓடுமா.
அந்த தலை சாய்த்து கொள்ளுகின்ற தமிழ் பெண்களைப் போல இருக்குமாம் என்று எவ்வளவு அருமையாக அறிவு கூர்மையாக இதை சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக நாடறிய தேடு புகழான் திருமலைராயன் வரையில் ஆடுபரி காவிரியாமே என்று முடிக்கின்றார். அதாவது எல்லோருடைய மனங்களுக்கும் தெரியும் வண்ணமாக புகழை தேடிக்கொள்ளுகின்ற திருமலைராயன் மலையின் கண் வாழுகின்ற ஆடுபரி காவிரியாமே, அதாவது காவிரிக்கு சரியாக இயங்கக்கூடியதாகும் அதன் அமைப்பு. எவ்வளவு குலைவாக இதை சொல்லியிருக்கின்றார், மிக சிறப்பாக இருக்கின்றது. மலையை விட்டு இறங்கி வருகிறான் காளமேகம். அவனுடைய கண்களுக்கு நெல் களஞ்சியம் தென்படுகிறது. இதுக்கு முன்னே அவன் கண்ட அந்த களிறு யானையினுடைய நினைவு வருகிறது. உடனே அவன் கற்பனை திறனுக்கு முன்னே இரண்டும் ஒன்று சேர இணைகின்றது, அதாவது வைக்கோலும் யானையும். அதை அடுத்த காணொளியில் நான் பார்ப்போம்.